இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தை பொறுத்தவரை, திமுகவை பொறுத்தவரை, விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரை அந்த கட்சியின் அமைச்சராக இருக்கின்ற டாக்டர் பொன்முடி, டாக்டர் பட்டம் வாங்கியவர், முனைவர் பட்டம் வாங்கிய பொன்முடி முழு நேர குடிகாரனாக விழுப்புரம் மாவட்டத்திலே இருக்கிறார். விழுப்புரம் மாவட்டத்தின் சாபக்கேடு அதிமுகவில் அமைச்சராக இருந்த CV சண்முகமும் அவ்வப்பொழுது குடித்துவிட்டு உளறுவார். இந்த பொன்முடியும் அவ்வப்பொழுது குடித்துவிட்டு உளறுகின்ற பேர்வழி என்று சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இவர்களெல்லாம் தமிழகத்திலே அமைச்சராக இருப்பது தமிழகத்தின் சாபக்கேடு. இவர்கள் அமைச்சராக இருப்பதில் மார்தட்டிக் கொள்கிறார்கள். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கை சந்தித்த பொன்முடி பாட்டாளி மக்கள் கட்சியை வசைபாடுகிறார். எப்படி பேசுகிறார் என்று சொன்னால், நீட் தேர்வை எதிர்க்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி, நீட் தேர்வை ஆதரிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி, அதன் மாநில தலைவர் அண்ணாமலை, இவர்கள் வைத்த கூட்டணி பொருந்தா கூட்டணி என்பதால் தான் நாடாளுமன்ற தேர்தலிலும் நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் மக்கள் புறக்கணித்து விட்டார்கள் என்று பேசியிருக்கிறார். இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் சரி, திமுக கோடி கோடியாக கொள்ளையடித்து வைத்த பணத்தை கொண்டு போய் மக்களிடம் கொடுத்து ஓட்டு வாங்கவில்லை என்றால் நாடாளுமன்ற தேர்தலிலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் இவர்கள் டெபாசிட் வாங்காமல் போயிருப்பார்கள். இவர்களுக்கு டெபாசிட்டே காணாமல் போயிருக்கும். திமுக இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போயிருக்கும், அல்லது அறிவாலயத்தோடு முடங்கி போயிருக்கும். ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு அதையெல்லாம் மறுக்கின்ற வகையில் பேசுகிறார் பொன்முடி. நீட் தேர்வை எதிர்க்கின்ற பாமகவும் நீட் தேர்வை ஆதரிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி வைத்ததை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று. நீட் தேர்வை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று முதல் முதலில் கொக்கரித்ததே காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அந்த கட்சியின் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த மேட்டுக்குடி வர்க்கத்தை சார்ந்த கபில் சிபல் அவர்தான் நீட் தேர்வை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று கொக்கரித்தார். அதற்கான செயல்பாட்டில் அவர்தான் இறங்கினார். அதற்கான அனைத்து வேலைகளையும் அவர்தான் செய்தார். அந்த கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு, அந்த காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு நீட் தேர்வை எதிர்ப்பதாக, நீட் தேர்வை எதிர்ப்பதற்கு, நீட் தேர்வை ஒழிப்பதற்கு, நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்கிறது என்று சொல்லி ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளாகியும் ரகசியத்தை வெளியிடாத தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை அருகிலே வைத்துக் கொண்டு நாக்கூசாமல் பொய் பேசுகிறார் பொன்முடி.
நீட் தேர்வை நாங்கள் எதிர்க்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. கபில் சிபல் நீட் தேர்வை அமுல்படுத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா தான், கபில் சிபல் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருப்பவர் மேட்டுக்குடி மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே நீட் தேர்வை கொண்டு வர முயற்சிக்கிறார் என்று முதன் முதலில் தமிழகத்தில் எதிர்ப்பு குரல் எழுப்பியவர் டாக்டர் ஐயா தான். அதற்கு பிறகுதான் மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் பேச ஆரம்பித்தார்கள். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்தாலும் நீட் தேர்வு முறைகேடுகளை கண்டிக்கிறோம், நீட் தேர்வை எதிர்த்து தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி போராடுகிறது, நீட் தேர்வு முறைகேடுகளை கடுமையாக கண்டித்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனால் இவற்றையெல்லாம் பார்க்காமல் ஏதோ போதையிலேயே இருந்துவிட்டு நீட் தேர்வை ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்க்கிறது, நீட் தேர்வை அண்ணாமலை ஆதரிக்கிறார், இவர்கள் வைத்த கூட்டணி பொருந்தாத கூட்டணி, இலங்கையிலே தமிழர்களை கொலை செய்த காங்கிரசோடு கூட்டணி வைத்துவிட்டு பொருந்தா கூட்டணியை பற்றி பேசுவதற்கு பொன்முடிக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது? திமுகவில் யாருக்கும் கிடையாது கூட்டணி பற்றி பேசுவதற்கு. காங்கிரஸ் இவர்களை பற்றி பேசாத பேச்சா? காங்கிரஸ் கொண்டு வராத மக்கள் எதிர்ப்பு திட்டங்களா? தூத்துக்குடி ஸ்டெர்லைட் தாமிர உருக்கு தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுத்ததே காங்கிரஸ் கட்சி ஆட்சியிலும் திமுக ஆட்சியிலும் தான். தமிழகத்திலே நடைபெறுகின்ற அத்தனை நாசகார திட்டங்களையும் போட்டது காங்கிரஸ் கட்சி தான். அந்த கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு இவர்கள் பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியை பொருந்தா கூட்டணி என்று சொல்வதற்கு பொன்முடிக்கு எந்த யோக்கியதையும் இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.